நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்க எளிமையான பரிகாரம். சொல்ல வேண்டிய மந்திரம். எவ்வளவு முயற்சி செய்தாலும் நாம் நினைக்கும் காரியங்கள் நடப்பதில்லை. நம்முடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிகிறது என நினைப்பவர்கள் எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை செய்து வந்தாலே நன்மைகள் பலவற்றையும் நம்மால் பெற முடியும். பிரபஞ்ச சக்திகளின் அருளுடனும் இறை அருளுடனும் நாம் நினைத்தது நடக்கும். வாழ்க வளமுடன். ஸ்ரீ ஞானவாசல் நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். பல பரிகாரங்கள் பார்ப்பதற்கு மிக மிக எளிமையானதாக இருந்தாலும் அவைகள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அவற்றை செய்து பார்ப்பதால் நமக்கு பலன்கள் கிடைக்கும். இவற்றை தொடர்ந்து செய்வதால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுவதையும் நன்மைகள் பலவும் தேடி வருவதையும் பார்க்க முடியும். நினைத்தது நிறைவேற செய்ய வேண்டிய பரிகாரம். நாம் நினைத்தது அனைத்தும் செயலாக நடக்க வேண்டும் என அனைவரும் நினைப்பதுண்டு. ஆனால் அனைவருக்கும் அனைத்தும் நினைப்பது போல் நடப்பது இல்லை. பலரும் புலம்புவது நாம் ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்கிறதே என்பதுதான். இன்னும் சிலர் எதுவும் நடக்கவில்லை என வருத்தப்படுவார்கள். சிறிய விஷயம் முதல் பெரிய காரியம் வரை நினைத்தபடி நடப்பதற்கு இதை செய்து பார்க்கலாம். நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்க வேண்டும். வேலைக்கான நேர்முகத் தேர்வு போன்ற விஷயங்கள் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என நினைப்பவர்கள் வெளியில் புறப்படுவதற்கு முன்பு காலையில் எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திருநீறு அணிந்து கொண்டு செல்லலாம். வெறும் வயிற்றுடன் செல்லக்கூடாது. சிறிது பாலாவது குடித்து பிறகுதான் செல்ல வேண்டும். அதேபோல் ஒரு ஸ்பூன் அளவாவது தயிரில் சிறிதளவு சர்க்கரை கலந்து சாப்பிட்டு விட்டு செல்வதால் அந்த காரியம் வெற்றிகரமாக நடக்கும். சக்தி வாய்ந்த பரிகாரம். காலையில் 6 மணிக்கு முன்பாக அரச மரம் எங்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அங்கு சென்று தானாக உதிர்ந்து விழும் இலையில் சேதம் இல்லாத ஏதாவது ஒரு இலையை எடுத்து கொள்ள வேண்டும். அந்த இலையின் மையப்பகுதியை பார்த்து நீங்கள் என்ன காரியமாக செல்கின்றீர்களோ அல்லது உங்களுக்கு என்ன காரியம் நடக்க வேண்டுமோ அந்த காரியம் நல்லபடியாக முடிய வேண்டும், நீங்கள் நினைத்தபடி அனைத்தும் நடக்க வேண்டும் என அந்த மரத்திடம் சொல்லி வேண்டிக் கொண்டு அந்த இலையை கண்ணில் ஒற்றிக்கொண்டு சட்டை பையில் வைத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்து விடுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம். வீட்டிற்கு வந்து தயாராகிவிட்டு வெளியில் செல்லும்போது ஓம் அரஹே ஓம் என்ற மந்திரத்தை 10 முறை அல்லது 11 முறை மட்டும் சொல்ல வேண்டும். உங்களுக்கு நடக்க வேண்டிய செயலை மனதில் நினைத்து கொண்டு, அது நடந்து விட்டதை போல் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இப்படி செய்துவிட்டு அந்த காரியத்தை செய்வதால் நீங்கள் நினைத்தது போல் அப்படியே அந்த செயல் கைகூடும். சாதாரண புது உடை வாங்க செல்வது முதல் பெரிய காரியங்கள் வரை எதற்கு வேண்டுமானாலும் இதை செய்யலாம். யாரெல்லாம் செய்யலாம்? இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்வதனால் உடலில் ஒரு விதமான அதிர்வலைகள் ஏற்பட்டு அது செயல் வடிவமாக மாறும். இது நடக்குமா என சந்தேகப்படுபவர்கள் சிறிய காரியம் ஒன்றிற்காக இதனை நடக்கிறதா என பரிசோதனை செய்து பார்க்கலாம். அது நடந்தால் அடுத்து பல விஷயங்களுக்கு இந்த பரிகார முறையை செய்யலாம். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு தனியாக அமர்ந்து தியானம் போன்றவை செய்ய வேண்டும் என்று அவசியம் கிடையாது. பயணம் செய்து கொண்டு கூட சொல்லலாம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.